மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இருக்காங்க தானே, அவர்களுக்கு இந்த வெலிக்கடை சிறைச்சாலை இருக்கு தானே, அந்த சிறைச்சாலைக்குள்ள கொண்டு போய் ஒரு ரூம் ஒன்றை கொடுத்து தண்ணியும் கொடுத்தா நல்ல பாதுகாப்பா இருக்கு. வணக்கம் நண்பர்களே, இலங்கையில பரபரப்பாக போகக்கூடிய முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு முன்னு நான் கொண்டு வர போறேன். முக்கியமா இலங்கையில பேசப்படக்கூடிய இன்றைய செய்திகள் என்ன அப்படின்றத நாம இன்றைக்கு பார்க்க போறோம். இது Tamil Voice News. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய வீட்டில் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தாங்க தானே பாதுகாவலர்கள், இவர்கள் எல்லாம் தங்குறதுக்காக வேண்டி ஒரு விடுதி கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த விடுதிகளில் இருக்கக்கூடிய தண்ணீர் சப்ளைய அரசாங்கம் வெட்டி விட்டுருக்கு. எதுக்காக வெட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்களா இருந்தா 4 லட்சம் ரூபாய் காசு கட்டாத காரணத்துக்கால. என்ன காசு கட்டல? தண்ணி பில் 4 லட்சம் செய்திருக்குது. அந்த 4 லட்சம் ரூபாய் தண்ணி பில் கட்டாத காரணத்துக்காக வேண்டி வெட்டி இருக்கிறாங்க. இந்த தண்ணி பில்ல 4 லட்சம் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தது யாரோட தப்பு? அரசாங்கத்தோட தப்பா இல்லையா? அரசாங்கத்தோட தவறு தான். சரி, இப்ப நாம சாதாரணமா பார்ப்போம். ஒரு சாதாரண குடிமகன் தண்ணி பில் 10,000 வந்துட்டு இல்ல 5,000 வந்துட்டு வச்சுக்கொள்ளுங்களேன். இந்த பில்லை கட்டாட்டி தண்ணியை கட் பண்ணி விட்டு போயிருவாங்க. 4 லட்சம் ரூபாய் காசு வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணி கொண்டிருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. உங்களுக்குள்ள அந்த கேள்வி இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. சரி, இந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஊடக பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகே அவர் சொல்றாரு கதை என்ன தெரியுமா? தண்ணி பில் இருக்கு தானே, அதாவது முன்னாள் ஜனாதிபதிமார்களுடைய பாதுகாவலர்களுடைய தண்ணி பில்லை கட்ட வேண்டியது யாருடைய பொறுப்புன்னு சொன்னால் அரசாங்கத்தினுடைய, அதாவது ஜனாதிபதி செயலகத்தால தான் அந்த காசை கட்டணும். விளங்கிட்டா? முன்னாள் ஜனாதிபதி மாறுற பாதுகாவலருடைய தண்ணி பில்லை கட்டுறது யாரு? ஜனாதிபதி செயலகத்தின் மூலமாக தான் அதை கட்டுப்படணும். ஆகவே அவங்க அதை கட்டாம அவங்களே தண்ணியை வெட்டுறது சரியில்லாத ஒரு விடயம். இதை நாங்க ஒரு குற்றமாக பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். மக்களே, நீங்க சொல்லுங்க, இப்போ முன்னாள் ஜனாதிபதிமார்களுக்கு எல்லாமே கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. அவருடைய பாதுகாவலர்களுக்கும் எல்லாம் கொடுத்து பாதுகாப்பும் கொடுத்து எல்லாத்தையும் செய்து இவ்வளவு ஒரு பெரிய செலவு எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு. உங்களுக்கு அந்த கேள்வி வரலையா? கட்டாயமா சொல்லுங்க. என்னுடைய ஒரு ஐடியா இருக்கு, என்ன தெரியுமா? உண்மையா சொல்றேன்டா, இப்படிதான். என்ன தெரியுமா? அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இருக்காங்க தானே, அவர்களுக்கு இந்த வெலிக்கடை சிறைச்சாலை இருக்கு தானே, அந்த சிறைச்சாலைக்குள்ள கொண்டு போய் ஒரு ரூம் ஒன்றை கொடுத்து தண்ணியும் கொடுத்தா நல்ல பாதுகாப்பா இருக்கு. சுவரெல்லாம் நல்லா பயங்கரமா கட்டப்பட்டிருக்கும், உயரமான கம்பிகள் எல்லாம் இருக்கும். அப்ப யாரும் வர முடியாது. போலீஸ்காரர்கள் ஜெயிலர் மாரெல்லாம் இருப்பாங்க, போலீஸ் எல்லாம் பாதுகாப்புக்கு இருக்கும். அப்படி பாதுகாப்பா இருக்கும்போது யாருமே மஹிந்த ராஜபக்ச அவர்களை தாக்கவும் முடியாது, ஒன்று செய்ய முடியாது, டைமுக்கு சாப்பாடு கிடைக்கும், இப்படி செய்யலாம். அப்படி இல்ல சரி ஓகே எனக்கு அப்படி எல்லாம் மேல அது ஜெயிலுக்கு இருக்க இயலாதுன்னு சொன்னா மகன்மார நிறைய பேரை பெத்து போட்டிருக்காங்க, அப்படித்தானே? நாமல் ராஜபக்ச இருக்காரு, யோசித்த ராஜபக்ச இருக்காரு, இன்னொரு மகன் இருக்காரு. அப்ப அவங்க அந்த 3 மகன்மாரும் இருந்தும் இந்த அப்பா அம்மா பார்க்க இயலாதா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. நீங்க சொல்லுங்க மக்களே, உண்மையா இல்லையா? சரி, அடுத்த விளக்கத்துக்குள்ள போ. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான சட்ட மூலம் இருக்குதானே, அதாவது சட்டவாக்க கழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட மூலத்துல சில விஷயங்கள் வந்துட்டு முரண்பாடா இருக்குது, அதனால அதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் சபாநாயகர் கிட்ட கூறி சபாநாயகருடைய தலைமையில இன்றைக்கு பார்லமெண்டத்தில் இது தொடர்பாக பேசப்பட்டுச்சு. என்ன பேசப்பட்டதுன்னு சொன்னால், இந்த சட்ட மூலத்துல வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் 16வது சரத்துன்னு நினைக்கிறேன். அந்த 16வது சரத்துல வந்துட்டு ஒரு முரண்பாடு ஒன்று இருக்குது. அதை சரி செய்யறதுக்காக வேண்டி முக்கியமான பிரமுகர்கள் இருக்காங்க, முக்கியமான பிரமுகர்களை வச்சு இதை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்திருந்தாங்க, பாராளுமன்றம் கூட்டியிருந்தாங்க. எனவே இப்ப இது நான் எடுக்கிற வந்துட்டு காலை நேரம், எனவே பின்னர் டைம்ல இதுக்குரிய தகவல்கள் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். எனவே அதுக்குரிய விஷயங்கள் தான் இன்றைக்கு பாராளுமன்றம் கூடப்பட்டு கதைக்கப்பட்டிருந்துச்சு. என்ன வருது அப்படின்றத எதிர்காலத்தில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அடுத்த பிரச்சனை, கடந்த காலங்களில் இலங்கை முழுவதும் வந்துட்டு 1.5 மணித்தியாலம் 1 மணித்தியாலத்துக்கு மேல மின்சாரம் தடைப்பட்டிருந்துச்சு. இந்த மின்சார தடைக்கான காரணம் என்னன்னு சொல்லி வலுசக்தி மற்றும் மின்சக்தி அமைச்சுக்கிட்ட கேட்கும் போது அவங்க சொன்ன கதை ஒரு குரங்கு தான் காரணம், அதுவும் பாணந்துறையில் இருக்கக்கூடிய ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லி ஒரு குரங்குல பாரத்தை போட்டுட்டாங்க. சரி, இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இது உண்மையா பொய்யான்னு விசாரிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, அடிக்கடி குரங்கு விழுறது சகஜம்தான், ஆனா இந்த மாதிரி விடுறதுக்கான காரணம் அது இல்லை அப்படின்னு சொல்லி இதை பத்தி விசாரிக்கும் போது மின்சக்தி அமைச்சர் சொல்றாருன்னு சொன்னால், ஏற்கனவே இருந்த அரசாங்கம் விட்ட பிழையின் காரணமாகத்தான் இப்படியாப்பட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனவே அதுவும் ஒரு தவறான விடயம் என்று நாங்களும் என்ன செய்திருந்தோம், கருத்துக்களை வச்சிருந்தோம். இந்த அடிப்படையில மறுபடி வெளியான செய்தி என்னன்னு சொன்னால், நேற்று மின்சாரம் பாவிக்கக்கூடிய சங்கம் இருக்குதானே, அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் சிஐடிக்கு போய் ஒரு பதிவு ஒன்று வச்சிருக்கிறாங்க. என்ன பதிவு வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, இங்க வந்துட்டு 3-4 இன்ஜினியர் மாதிரி வேலை செய்யறாங்க, 3 இன்ஜினியர் மாதிரி இருக்கிறாங்க. இப்போ இந்த மின்தடை ஏற்படும் போது ஏதோ ஒரு டேமேஜ் ஒன்று வந்து தான் இது ஆகி இருக்குது. அந்த சந்தர்ப்பத்தில் இந்த இன்ஜினியர்ஸ் மாதிரி அங்க இருக்கல்ல, இது வந்துட்டு இவங்க செய்த ஒரு குற்றம், எனவே இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சு ஒரு விஷயத்தை ஒன்று சிஐடிக்கு கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. எனவே அதை வந்து விசாரிக்கிறதுக்காக வேண்டி சிஐடி ஒரு விளக்கம் ஒன்று எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் வலுசக்தி மற்றும் மின்சக்தி அமைச்சர் சொல்றாரு, இண்டையில இருந்து மின்தடை ஏற்படாது, பெரும்பாலும் ஏற்படாதுன்னு சொல்றாரு. முற்றுமுழுதாக ஏற்படாதுன்னு சொல்லல, பெரும்பாலும் ஏற்படாதுன்னு சொல்றாரு. இப்ப இதற்கான காரணம் என்னன்னு கேட்டா, நுரைச்சோலையில் இருக்கக்கூடிய நிலக்கரி அனல் மின் நிலையம் இருக்குதானே, அந்த மின் நிலையத்தில் இருக்கக்கூடிய 4 ஜெனரேட்டர்கள், சரியா, 4 ஜெனரேட்டர்கள் பழுதாகினதாகவும் அதுல ஒரு ஜெனரேட்டரை சரி செய்துட்டோம், இனிமேல் இது இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்றாரு. எனவே இன்னும் 3 ஜெனரேட்டர் இருக்குது, அதை இணைக்கும் போது, அதை சரி செய்து இணைக்கும் போது மீண்டும் பிரச்சனை வருமா, மீண்டும் கரண்ட் வெட்டுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எனக்குள்ள இருக்குது. உங்களுக்குள்ள அது இருக்குதா அப்படின்னு சொல்லி கட்டாயமா சொல்லுங்க. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் நம்முடைய நியூஸ்ல நாம பொதுவாக பேசுறது என்னன்னு சொன்னால் உண்மையான விஷயங்களை தான் நாங்கள் பேசுவோம், பொதுவான விஷயங்களை தான் பேசுவோம். நிறைய பேர் நம்மளோட நியூஸை பார்க்குறவங்க நினைச்சு கொண்டிருக்காங்க என்னன்னு சொன்னா, நான் அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்குறேன், அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கூஜா தூக்குறேன், அவங்களோட பாஷையில சொல்ல போனா இப்படிதான் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. உண்மையான விஷயம் அது கிடையாது, விளையிட்டா? உண்மையான விஷயம் அது கிடையாது. நானும் ஒரு 3-4 அரசாங்கங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறேன், விளையிட்டா? 3-4 அரசாங்கங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறேன். சில கட்சிகளுக்கு போட்டிருக்கிறேன், வெல்லாம விட்டுருக்காங்க. சில கட்சிகள் வந்துட்டு வெண்டும் இருக்கிறாங்க. சரியா? இந்த சந்தர்ப்பத்தில் எதற்காக வாக்கு போடுறதுன்னு சொன்னா, எங்கட நாட்டில் ஒரு நல்ல தலைமைத்துவம் வந்தால் எங்கட வாழ்க்கை சீராக இருக்கும், இதற்காகத்தான் நாம வாக்கு போடுறோம். அப்படி வாக்கு போடக்கூடிய இந்த இலங்கை குடிமகன் என்ற அடிப்படையில எது நன்றாக செயற்படுதோ அதை நான் ஆதரிப்பேன். இது என்னுடைய உரிமை. அது மக்களுக்கு சேரணும் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னு சொன்னா நான் ஒரு ஊடக செயற்பாட்டை நான் செய்கிறேன். ஒரு ஊடகத்தின் மூலமாக ஒரு தகவலை மக்களுக்கு கொண்டு வரேன். அப்படி கொண்டு வர சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு எது நன்மையா இருக்குமோ அதை நான் சொல்லுவேன். ஜனாதிபதி அவர்களுடைய திட்டங்கள் நன்றாக இருக்குது, அதனால் அதை நல்லதுன்னு சொல்லுவேன். யார் யார் விஷயங்கள் கெட்டது கெட்டதா இருக்குதோ அதெல்லாம் கெட்டதுன்னு சொல்லுவேன். இப்ப இதுக்குள்ள இந்த ராமநாதன் அர்ஜுனா சேரை பத்தி கழிச்சது இப்ப நிறைய பிரச்சனையா போய் கொண்டிருக்குது. சரி, அது ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது, பிரச்சனை இல்லை. இருந்தாலும் உண்மையைத்தான் நான் சொன்னேன், பொய்யெல்லாம் நான் சொல்ல இல்லை, உண்மையை சொன்னேன். யார் மீதும் தனிப்பட்ட கோபம் கிடையாது. எனக்கு மஹிந்த ராஜபக்சே மீது தனிப்பட்ட கோபமும் கிடையாது, அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் மீது தனிப்பட்ட கோபமும் கிடையாது, ரணில் விக்ரமசிங்க அவர்களோட தனிப்பட்ட கோபமும் கிடையாது, சஜித் பிரேமதாஸ் அவர்களோட தனிப்பட்ட கோபமும் கிடையாது. இவங்க எல்லோரும் இலங்கை குடிமக்கள், மனிதர்கள் என்ற அடிப்படையில் நான் அவர்களை கௌரவிக்கிறேன், அவங்கள நான் மதிக்கிறேன். ஆனா அவர்கள் செய்கிற சில விடயங்கள் முரண்பாடாக இருந்தா அது முரண்பாடுன்னு கோர்றேன். இது தவறா மக்களை நீங்க சொல்லுங்க. அத்தோட நேற்று முந்த நாள் தினத்தில் வந்துட்டு நாம சொல்லியிருந்தோம், நம்மளோட நியூஸ் பார்க்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லோருக்குமே என்னை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய மக்கள் yes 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 Tamil voice news நான் உங்களை பார்க்குறேன், இவர் நல்ல செய்தி தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆதரவு வழங்கியிருந்தாங்க. அந்த ஆதரவு ஒன்றே போதும். அந்த மக்களுக்காக வேண்டி உண்மையான செய்திகளை மறைக்காமல் கொண்டு வரதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil voice news.
Henna artist, makeup artist, aari work, resin art இந்த கேட்டகரியில இருக்கிற நீங்க உங்க திறமைகளை உலகுக்கு காட்ட தயாரா இருக்கிறீங்களா? அப்படி என்றால் இது உங்களுக்கானது ஒரு வாய்ப்பு. எக்ஸ்லேடியா Mehndi centre salon and academy மிக பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிறப்பு நிகழ்வு ஒன்றை வழங்குறதுக்காக இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி கொழும்பு மியூசியத்துல நடக்க போகுது. இந்த நிகழ்ச்சியில நீங்களும் பங்கு பெற்று போட்டியில கலந்து கொண்டு வெற்றி பெற்று சர்டிபிகேட் அண்ட் அவார்டை பெற்றுக்கொள்ளுங்க. எதிர்வரும் 28ஆம் தேதி நடைபெற இருக்கிற ஹார்டிங் செரமனி அண்ட் டேலண்ட் காம்படிஷன்ல நீங்களும் கலந்து கொள்ள தயாராகுங்க. இது உங்களுடைய கனவுகளை நிஜமாக்கும் நிகழ்வாகும். Henna artist, makeup artist, aari work, resin art இந்த கேட்டகரியில உள்ள கலைகள்ல உங்கள் திறமையை நிரூபிக்க தயாராகுங்க. நீங்களும் இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்ற விரும்பினா இப்போதே பதிவு செய்து கொள்ளுங்க. மேலதிக தகவல்களுக்கு 077 36 24 113 இந்த இலக்கத்தை இப்பவே தொடர்பு கொள்ளுங்க.